ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. நேற்று கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. நேற்று கொஞ்சம் ரிசல்ட்டு கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு. நேற்று ரெண்டு ரிசல்ட்டு ஒரே நேரத்தில்ங்கிறதுனால கொஞ்சம் நம்ம கெஸ்ஸிங் செட் ஆகி நம்ம கெஸ்ஸிங்கில் வரல, அது கணக்கு வரல வரல. சரி, ஓகே, பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டே. அக்ஷயா அறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது. அது கெஸ்ஸிங்கை நீங்கள் பார்ப்போம். இன்றைக்கி இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங்கில் வந்திருக்க நம்பர் இன்றைக்கி என்னென்னு பாருங்கள்.
தலைவலியா?
A board A board zero, A board zero.
oh.
B board என்னென்னு கேட்டிங்கன்னா பி போர்டு ஒன்று, சி போர்டு ஜீரோ. பார்த்தீங்கன்னா ஜீரோ பத்து. இன்றைக்கி நம்ம கெஸ்ஸிங்கில் உள்ள நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ பத்து. இதில் வந்துட்டு ஏபி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று, பிசி ஜி பி பிசி பத்து, ஏசி டபுள் ஜீரோ. இப்படி இன்றைக்கி மேக்ஸிமம் டபுள்ஸ் தான் வரும். இன்றைக்கி பாக்ஸ் நம்பர் இது மாதிரி தான் வரும். அடப்பு நம்பராக தான் இன்றைக்கி ரிசல்ட் வரும். நம்ம கணக்கில் அப்படி தான் வந்திருக்கு. கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள், சேனலை வாட்ச் வாட்ச் பண்ணுங்கள். K L winning channel watch பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மாதத்தில் கரெக்டாக ஒரு நாலஞ்சு நம்பர்கிட்ட நம்ம ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் தான் கொடுக்குறோம். நம்ம ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம். ஆல் போர்டு இன்றைக்கி ஜீரோ. இன்றைக்கி all board all board zero தான் நான் கொடுக்குறேன். என் கணக்கில் வந்துருக்கிறது தான். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ ரொம்ப லென்த்தாக கூட கொடுக்கல, கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குறோம். அதெல்லாம் don't skip, skip பண்ணாமல் பாருங்கள், வீடியோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.